அனைவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு வைகாசி விசாகத்தால் வைகாசி குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில இந்த வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும் வைகாசி விசாகம் முருக பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் ஆகும் ஏனென்றால் அன்றைய தினம்தான் அவர் அவதரித்தார் வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய தலமான காசி பெயரும் வருவதால் அந்த மாதத்தில் காசி சென்று வருவது சிறப்பானதாக கருதப்படுகிறது காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட முடியாதவர்கள் தங்களுடைய பகுதிகளில் உள்ள புனித தீர்த்தங்களை நீராடுவது சிறப்பு வளலார் ராமலிங்க அடிகளார் வடலூரில் சத்திய ஞான சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்தில்தான் தோற்றுவித்தார் அது இல்லாமல் வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம்பு நிறத்தில் பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நெவேதியம் செய்து வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை சென்னை திருமுல்லை வாயிலில் உள்ள மாசிலாமணீஸ்வரர் கோவிலில் வைகாசி பௌர்ணமி என்று இறைவன் இறைவியும் லிங்கத்தில் ஐக்கியமாகும் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்மன் கோவில்களில் இந்த வைகாசி தான் கொலை விழாக்கள் நடைபெறுகின்றன இஸ்வாகு வம்சத்திற்குரிய நட்சத்திரமாக இருப்பதால் விசாகம் அமைந்துள்ள கோல் நிலையில் ராம ராவணன் யுத்தம் நடந்ததாக ராமாயணம் கூறுகிறது மணி பல்வ தில் திவத்திலகை என்ற காவல் தெய்வம் தோன்றும் மணிமேகலையிடம் வைகாசி பௌர்ணமி என்று கோமுகி என்ற பொய்கையில் அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி எனும் அச்சய பாத்திரம் வழிவரும் உலக மக்களின் பசி பிணியை போக்குவதற்காகவே இப்படிப்பட்ட அட்சய பாத்திரத்தை உனக்கு வழங்குகிற என்று கூறி மறைந்தது இதன்படியே மணிமேகலையும் பிறந்த வைகாசி முழு நிலவில் பொய்கையிலிருந்து வெளியே வந்த அக்ஷய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு புகார் நகருக்கு திரும்பினால் ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூரை அடுத்துள்ள பைராத் நகரில் எல்லையோரத்தில் ஓடும் பான்கங்கா நதி கரையில் அமைந்துள்ளது ராதாகிருஷ்ணன் கோவில் இங்கு ஆண்டுதோறும் வைசாக பௌர்ணமி நாளில் பான்கா விழா நடக்கிறது இந்த நாளில் நாடு முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பான்கங்கா நதியில் நீராடி பூஜைகள் யாகங்களும் செய்து ராதாகிருஷ்ணனை வழிபடுவார்கள் தெய்வங்கள் மற்றும் மகான்களின் அவதார தொடர்புடன் கூடிய நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது அவ்வகை வைகாசி விசாகம் பலராலும் பல தெய்வங்களுக்குரியதாகவும் கொண்டாடப்படுகிறது பல நீ திருச்செந்தூர் சுவாமிமலை போன்ற முருகன் தலங்களில் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது விசாகம் குருவிக்குரிய நட்சத்திரமாவதால் குருவுக்குரிய தலமான திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது தெற்கு திசையின் அதிபதியும் மரண தேவதையுமான யம தர்மராஜனுக்குரிய வைகாசி விசாகமே யாகும் அன்று யம தர்மராஜனை வழிபடுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது திருமலபாடி திருத்தலத்தில் மலவேந்திய சிவபெருமான் திருநடனம் புரிந்த நன்னால் இந்த வைகாசி விசாகமாகும்